Maalaimalar.comக்கு வணக்கம். நான் உங்கள் அருந்ததி பேசுகிறேன். அர்த்தநாரி படத்தில் வந்து நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தில் வந்து என்னோடய கேரக்டர் வந்து ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எல்லோரும் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அண்ட் டைரக்டர் வந்து இளங்கோ சார், பாலாசூருடைய அசோசியேட். ஒரு commercial element and based with action and thriller. So எல்லாமே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர். ஸோ எல்லோரும் போய் படம் பாருங்கள், உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும்.
என் பேர் அபிஷேக். அர்த்தநாரி படத்தில் நான் வில்லனாக பண்ணியிருக்கேன். அதில் இளங்கோ சார் பற்றி, டேரக்டர் பற்றி சொல்லணுன்னா, பாலா சாரோட அசோசியேட், என்னோடய குரு கூட அவர். இது ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெய்னர். ப்ளீஸ் தயவுசெய்து வந்து தேட்டரில் வந்து படம் பாருங்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னோட நேம் இர்ஷாத். அர்த்தநாரி படத்தில் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்கேன், போலீஸ் கேரக்டர். ஸோ படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு, கண்டிப்பாக பாருங்கள்.
என் பேர் சுந்தர இளங்கோவன். நான் பாலா சாரோட அசோசியேட். நான் கடவுள் படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கேன் 4 வருஷமாக. சுகா சார், சக்தி சிதம்பரம், வின்சென்ட் செல்வா, இந்திரகுமார் போன்ற இயக்குநர்கிட்ட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இதனுடைய ஃபஸ்ட் மூவி. இதில் ஏஎஸ் முத்தமிழ் செல்வன் இந்த படத்தை தயாரிச்சிருக்காரு. அவரோட கதை. நான் திரைக்கதை வசனம் எழுதி இயக்கியிருக்கேன். இந்த அர்த்தநாரி படம் வந்து குழந்தைகள் சம்மந்தப்பட்ட ஒரு கிரைம் அதில் இருக்குது. இது வந்து under cover police story. Through அவுட்டாக கிரைம். ஆனால் என்ன சொல்கிறது, என்கவுண்டர், என்கொயரி அந்த மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு பொய்ட்டிக்கான லவ் வேறு இருக்குது. இந்த என்கவுண்டரில், இந்த என்கொயரியில் அந்த ஹீரோ உள்ளே மாட்டிக்கினா அந்த அவன் சைடில் நியாயம் இருக்குது, இந்த பொண்ணு சைடில் நியாயம் இருக்குது. அருந்ததி வந்து படத்தினுடைய அண்டர் கவர் போலீஸ் ஆஃபீஸராக இருக்காங்க. அவங்க கூட ஒரு டீம் இருக்குது, 4 டீம். உங்களை வந்து ஃபுல்லாக என்ஜாய் பண்ணி பார்க்க வைக்கிற ஒரு நல்ல படமாக இது அமைஞ்சிருக்கு.
அந்த படத்தை நல்ல வேகமாக எடுத்து கொடுத்து நாங்களோட என்ன எண்ணத்தை நினச்சோமோ அதை ஸ்க்ரீனில் கொண்டு வந்த டைரக்டர் மிஸ்டர் சுந்தர இளங்கோவன் அவர் இயக்குனர் பாலா அவர்களிடம் கிட்டத்தட்ட 5 ஆண்டுகள் நான் கடவுள் படம் ஃபுல்லாக அசோசியேட்டாக ஒர்க் பண்ணார். அவர் தான் அந்த படத்தை நம்பி கொடுத்தேன். என் நம்பிக்கை வீண் போகாமல் நல்ல முறையில் சொன்ன பட்ஜெட்டில் படத்தை எடுத்து கொடுத்தாரு. நான் இந்த படத்தை எடுத்துகிட்டு போன உடனே என்னை வாழ வைக்கின்ற டாக்டர் பாரிவேந்தர் அவர்களிடம் நான் சொன்னேன். அவர் வந்து இது எப்படி என்ன விஷயம்னு சொன்னார். அவர் பார்த்து இதை பண்ணாதான்னு சொல்லியிருந்தாருன்னா சத்தியமாக நான் பண்ணியிருக்க மாட்டேன்.
ஆனால் வந்து சரி ஒழுங்காக பண்ணு, ஜாக்கிரதையாக பண்ணுன்னு என்னை எச்சரித்தார். அவருக்கு இருக்கிற விஷயத்துக்கு ஒரு நிமிஷம், அவர் இருக்கிற டைட் ஷெட்யூல்டுக்கு ஒரு நிமிஷம் வேஸ்ட் பண்ணாவே 1 லட்ச ரூபா வேஸ்ட் பண்ண மாதிரி. ஆனால் என்னையும் ஒரு ஆளாக மதித்து என்னையும் வாழ வைத்து கொண்டிருக்கின்ற டாக்டர் பாரிவேந்தர் அவர்கள் இல்லை என்றால் இந்த திரைப்படம் வந்திருக்காது என்பதை இந்த வேளையில் பத்திரிகையாளர் முன்பு சொல்லிக்கொள்வதில் நான் பெருமைப்படுகிறேன்.
இந்த படத்துக்கு ஒர்க் பண்ண வாய்ப்பு கொடுத்த இளங்கோ சாருக்கு பெரிய நன்றி. ஏன்னா நம்பி இந்த சிங்கிள் கார்டுன்றது இப்போ ரொம்ப பெரிய விஷயமாயிடுச்சு. அப்படி சிங்கிள் கார்டாக என்னை நம்பி எல்லா பாடல்களையும் கொடுத்தாரு, அவருக்கு பெரிய நன்றி. இந்த படத்தில் வந்துட்டு ஒரு பார்த்துருங்க நீங்கள், ஒரு சாங் வந்து கிட்டத்தட்ட ஒரு 11 செட்டு மாற்றிருக்கோம். ஸோ அது ரொம்ப ஷார்ட் டைமில் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணோம். ஆர்ட் டைரக்டர் சுரேஷ் சார் வந்து வெரி டேலண்டடாக, லைக் கின்னஸ் ரெக்கார்ட் அப்படி தான் நான் ஃபீல் பண்ணேன். ஒரு கின்னஸ் ரெக்கார்டுக்கு எப்படி ஒர்க் பண்ணுவோமோ அந்த மாதிரி அவ்வளோ வித்தின் 10 மினிட்ஸ் தான் டைம் ஒரு செட்டு மாற்றுறதுக்கு அவருக்கு. ஸோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக கிட்டத்தட்ட 11-12 செட்டு மாற்றி ஒரு பாடலுக்கு ரொம்ப ஷார்ட் டைம். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்களுக்கு அருந்ததி மேடம்க்கு டேட் இல்லைன்றதுனால நாங்கள் ரொம்ப ஷார்ட் டைமில் அதை முடிக்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ சுரேஷ் சார் ரொம்ப கிராண்டாக ஒர்க் பண்ணி கொடுத்தார். அண்ட் ஈவன் எங்கள் ஹீரோ ராம் அண்ட் அருந்ததி சான்ஸே இல்லை, 10 நிமிஷத்தில் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்த ஆக்டர்ஸை நான் பார்க்கவே இல்லை. ஸோ அந்த மாதிரி எங்கள் ராமும் அருந்ததியும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணாங்க.
இந்த படத்தில் ஸ்டண்ட் மாஸ்டராக ஒர்க் பண்ணதுக்கு சான்ஸ் கொடுத்த நம்ம சுந்தர இளங்கோவன் சாருக்கு வந்து ப்ரொடியூசர் சாருக்கும் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். இந்த சின்ன வயசில் வந்துட்டு ஸ்டண்ட்டுன்ட்டு நம்பி கொடுக்கும்போது அவங்க எல்லாமே பார்க்குறது ஒரு மெச்சூரிட்டியை தான் பார்ப்பாங்க. அந்த மெச்சூரிட்டியும் தாண்டி நம்மக்கிட்ட ஒரு ஸ்கோப் இருக்குது, அவர் வந்து பண்ணுவாருன்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்து இதில் வந்து என்னை பண்ண வச்சுருக்காங்க.
அர்த்தநாரி ஒரு அந்த பேஸு ஒரு அதிரும், சும்மா அதிருது இல்லை அப்படின்ற மாதிரி. அதுக்கு தகுந்த மாதிரி இந்த படத்தில் வந்து சமூக விழிப்புணர்வு, காமெடி, த்ரில்லர் எல்லாமே கலந்துருக்குது. இதில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறதுக்கு அந்த கேரக்டர் நான் சிறப்பாக பண்ணியிருக்கிறேன்.
இந்த படத்தில் எனக்கு ஒரே ஒரு பெரிய சந்தோஷம் என்ன, இவ்வளோ சீக்கிரம் அவரோட நடிப்பேன்னு நான் கனவுலையும் நினைக்கல. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த டைரக்டர், ப்ரொடியூசர், டோட்டல் மொத்த யூனிட்டுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இன்னும் எங்கள் கலைப்பயணம் தொடரணும், அதுக்கு நீங்களெல்லாம் உறுதுணையாக இருக்கணும். ஸோ நாசர் சார் பக்கத்தில் எனக்கு இந்த கேரக்டர் கொடுத்ததுக்கு, அவரோடு நடித்ததுக்கு ரொம்ப ரொம்பவே சந்தோஷம்.
I was in a software background before. So நான் வந்து வேலையை குவிட் பண்ணிவிட்டு சபாட்டிக்கல் இருந்தேன். ஒரு வருஷம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் I was backpacking and I was into photography and stuff like that. வாழ்க்கையில் என்ன பண்ணுறதுன்னு ஒரு ஐடியாவே இல்லை. அப்போது வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. எனக்கு நடிப்பு பேக்ரவுண்ட் சுத்தமாக கிடையாது. எனக்கு ஃபேமிலியில் நடிப்புக்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் இருந்தது. பட் எப்படி சொன்னாங்கன்னா, it's all depend on you, உன்னோட சக்ஸஸ் வந்து it's all shouldered, it should be shouldered by you அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட்டும் கிடையாது. பட் சார் சொன்னார், இந்த மாதிரி நீ பண்ணலாம்ப்பா, உனக்கு அந்த இது இருக்குது, உனக்கு I could identify that actor in you அப்படின்னு சார் சொன்னார், கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. ஸோ அதை நோக்கி நான் we started kicked off the project like last year from March.
அது மாதிரி இந்த படத்தை நாங்கள் பார்த்தோம், ப்ரிவியூ பார்த்தோம்.
முத்தமிழ் தான் அது கதைன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ நல்லா இருந்தது அந்த படம். வெற்றியாக ஓடணும்னா மீடியா நண்பர்கள் அதை எடுத்து செல்கின்ற முறையிலே அது நிச்சயமாக வெற்றியடையும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இந்த படத்தில் அங்க வகித்த அத்தனை பேருக்கும் என்னுடைய இதயபூர்வமான நல்வாழ்த்துக்களையும் இதயம் திறந்த என்னுடைய அன்பு ஆதரவையும் பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
படத்திலே பங்கு பெற்ற நடிகர்கள், தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லோருக்கும் என்னுடைய தனிப்பட்ட வாழ்த்துக்கள். ஏனென்றால் இன்றைய தினம் திட்டமிட்டு ஒரு படம் எடுப்பது என்பது ஒரு சில படங்களில் தான் காணப்படுகிறது. ஒரு புது இயக்குனர் தான் கற்பனை செய்த எல்லாவற்றையும் முதல் படத்திலேயே பரீட்சித்து பார்க்க வேண்டும் என்ற முனைப்போடு செயல்படுகின்ற இந்த தருணத்திலே இந்த தயாரிப்பாளர் மகிழ்வுற்றபடி சொன்ன தேதியில் சொன்னபடி இந்த படத்தை முடித்து தந்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய தனிப்பட்ட பாராட்டுதல்கள். நான் சொல்வேன், இந்த ஒத்திகை பார்க்கும் பொழுது சொல்வேன், தம்பி இளங்கோ, இந்த நேரத்தில் இந்த இடத்துல இன்னும் ஒரு 2 லைன் போட்டால் நல்லா இருக்குமே, நான் வேணா சொல்கிறேன் அப்படின்னு. அவர் சொல்வார், இல்லை சார், இந்த காட்சி வந்து கரெக்டாக நான் வந்து 3 நிமிஷம் 27 செகண்ட் நான் பிளான் பண்ணியிருக்கேன், நீங்கள் வேணும்னா ஒன்று பண்ணுங்கள், 2 லைனை வேறு எதனா எடுத்துகிட்டு உங்கள் 2 லைனை போடுங்க அப்படின்வார். ஏன்னா முழு படத்தையும் நான் வந்து திட்டமிட்டு வணிஞ்சது, எதுவுமே வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு அவ்வளோ ஒரு திட்டமிடல் கதை, ஒரு வலுவான கதை. நீங்கள் பார்த்துருப்பது இந்த ட்ரெய்லரையும் இதையும் பார்த்தா அது ஒரு பெரிய காதல் கதை மாதிரி தோணுது. ஆனால் அதற்கு இணையாக உண்மையில் சொல்லப்போனால் அதை விட பலமாக ஒரு கதை இந்த குழந்தை தொழிலாளர்களை பற்றி வந்திருக்கிறது. மிக மிக அருமையான ஒரு கருத்து வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. மிக அழகாக செய்திருக்கிறார்கள். இந்த படம் ஓடி ஒரு நஷ்டமும் வராமல் நீங்கள் அடுத்த படத்தை தயாரிக்க முன்வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய உண்மையான ஆசை.
தம்பி முத்தமிழ்ச்செல்வன் இப்படி நான் ஒரு படம் எடுக்கப் போகிறேன் என்று ஒரு முறை அல்ல பல முறை என்னை சந்தித்தார். நான் திரும்ப திரும்ப சொன்னேன், ஜாக்கிரதை, நான் பல பேருக்கு பல நல்ல காரியங்கள் செய்வதற்கு முன்னுதாரணமாக இருந்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் சில காரணங்களுக்காக நானும் 2 படங்களை தயாரித்திருக்கிறேன். அந்த படங்களை தயாரிக்க தூண்டியவர்கள் எனக்கு கிடைத்த நல்ல இயக்குநர்கள்.
SRM பல்கலைக்கழகத்தினுடைய அத்துணை அருமையான கலைநயமிக்க அந்த கட்டிடங்களை எல்லாம் இன்றைக்கு வெளிநாட்டில் ஒருவர் பாராட்டுகிறார்கள், மகிழ்கிறார்கள். அதை எல்லோரும் பார்த்து மகிழ வேண்டும் என்ற அடிப்படையில் எங்களுடைய முதல் தயாரிப்பான உயிருக்கு உயிரான படம் எடுக்கப்பட்டது. அத்துணை கட்டிடங்களும் அமைப்புகளும் மிக சிறப்பாக அதில் காட்டப்பட்டிருக்கிறது. தம்பி முத்தமிழ்ச்செல்வன் அவர்களும் அதில் ஒரு பாதியை சரியாக படம் பிடித்து காட்டியிருக்கிறார். நான் அவருக்கு சொன்னேன், ஜாக்கிரதையாக நாங்கள் எடுத்தோம் என்பதற்காக நீங்களும் எடுத்து நாளை கஷ்டப்பட்டு விடக்கூடாது என்பதை மனதில் வைத்து கொண்டு செய்யுங்கள் என்று சொன்னபோது, நாங்கள் நான்கு பேர் இந்த முயற்சியில் இருக்கிறோம் என்று சொன்னார். மிகப்பெரிய போராட்டமான ஒரு காரியம், அதில் இறங்கி இருக்கிறீர்கள். போராட்டத்தை நாம் தவிர்க்க முடியாது. கஷ்டம் என்று நினைத்து நாம் பின்வாங்கக்கூடாது. அந்த வகையில் நீங்கள் நிச்சயமாக இந்த படம் நன்றாக ஓடும். நானும் இதை ப்ரிவியூவில் பார்த்துட்டேன், சிறப்பாக இருக்குது.
டைரக்டர்.